ல்லாம் அன்புக்குரிய பிரிவினர்கள் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லா வரகாத்து பிரேட்டி வழங்கும் மனா இஸ்லாம் நிகழ்ச்சியினுடைய நாங்கள் மீண்டும் இணைந்திருக்கின்றோம் இஸ்லாமிய புனித ஸ்தலங்கள் நிகழ்த்தப்படுகின்ற குத்பாக்களை மொழிபெயர்த்து வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியை பல வருட காலங்களாக பிரேட்டி வினர்களுக்கு வழங்கி வருகிறார் அந்த அடிப்படையில் வளமை போன்று இன்றும் எங்களுடைய இருநூற்றி அறுபத்தி ஆறாவது தொடர் புனித மக்கா முக்கர்மாவுடைய ஹத்பாய் மூலாவது மொழி பேருக்கு இருக்கின்றோம் ஹத்பாய் ஹத்தீப் உசாமா ஐயாத் தாக்குதல் அல்லாஹ் நிகழ்த்தியிருந்தார் ஹத்பாவின் தலைப்பு அதாவது வளர்ந்து வரக்கூடிய சிறார்களை பாதுகாப்பது அவருடைய முக்கியத்துவம் அவர்களை நெறிப்படுத்துவது அவர்களை பாதுகாப்பது சம்பந்தமாக அந்த ஹுத்பா அமைந்திருந்தது அல்லாவை புகழ்ந்து நபி சொல்லா அலுவலாம் சலவாஸ்லாம் சொல்லி தக்வாய் வலியுறுத்தியதன் பின்பு அல்லாவுடைய அடியார்களே சோதனைகளும் பிரச்சனைகளும் ஏற்படுகின்ற போது அறிவாளிகள் வளர்ந்து வரக்கூடிய சமூகத்தினர்களை பார்ப்பார்கள் அவர்களுடைய தன்மைகளை அவர்களை வழி நெறிப்படுத்துவதை அவர்களை நல்ல முறையில் பராமரிப்பதின் பக்கம் கவனம் செலுத்துவார்கள் இது பொதுவான ஒரு விஷயமாக இருக்கிறது ஏனென்றால் வளர்ந்து வரக்கூடிய சமூகத்தினர்கள் சிறந்த ஒரு சமூகமாக இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட மனிதர்களுக்கு பயனளிக்கக்கூடிய சமூகத்தில் சிறந்த சமூகமாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி அதேபோன்று இந்த சிறுவர்களை பராமரிப்பது என்பது அவருடைய விஷயத்தில் கவனம் செலுத்துவது அவருடைய கொள்கையை சீராக்குவது அவருடைய மார்க்க விடயங்களை சீராக்குவது இல் அமலை கொண்டு அவர்கள் வாழ்வது அதே போன்றோ நல் நல்ல குணமுள்ளவர்களாக அவர்களை மாற்றுவது இதுபோன்ற விடயங்களில் கவனம் செலுத்துவது இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இருக்கிறது கெட்ட விடயங்களை மட்டும் அவர்களை பாதுகாப்பது கெட்ட தொடர்புகளை மட்டும் அவர்களை தூரமாக்குவது இது போன்ற நல்ல விடயங்களுக்கு அவர்களை நாங்கள் வழிகாட்டி நல்லவர்களாக அவர்களை வள வளர்ப்பது இஸ்லாம் காட்டக்கூடிய முக்கியமான அம்சங்களில் ஒன்றாக இருக்கிறது அதே போன்றோ அவர்களுக்கு நல்லவர் நல்ல நல் நல்ல நட்புகளை வளர்த்துக்கொள்வது அதே போல் நல்லவர்களோடு சேர்ந்திருப்பது நல்ல முறை நல்லவர்களோடு பழகுவது இது போன்ற விடயங்கள் அவர்களை நாங்கள் ஈடுபடுத்துவது காலத்தின் தேவையாக இருக்கிறது அதே போன்றோ நல்ல நண்பர்களோடு நாங்கள் வாழ்க்கையில் தாக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது நல்ல நட்பு வாழ்க்கையிலே தாக்கத்தை மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது அதே போன்றோ அன்பு அன்பு அன்பை நாங்கள் முன்னிறுத்தி உலகத்திலே நல்ல நட்புகளை வளர்த்துக் கொள்வது அதே போன்று நாங்கள் நபிசு அலிசம் அவர்கள் சொன்னதை போன்றோ ஒரு மனிதன் அவரை பார்க்க வேண்டுமான நன் நண்பனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் நண்பனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அகமதில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது திரும்பி என்ற கிதாப் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எனவே ஒரு மனிதனுடைய தன்மை நண்பர்களோடு பழகக்கூடிய நேரத்தில் நண்பர்களுடைய தன்மை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கிறது எனவே என்னுடைய சூழலை நல்ல சூழலாக கொள்ள வேண்டும் அதே போன்று நபிசல்லாஹு அலைவாசல்லாம் அவர்கள் மிக தெளிவாக ஹதீஸ் இலே புகாரி முஸ்லீமில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நல்ல நண்பன் அதே போன்று கெட்ட நண்பனுக்கு உதாரணம் நல்ல நண்பன் என்பவன் அதாவது ஒரு வாசன திரவியம் என்பவன் அதாவது கொல்லனுடைய அந்த போல நல்ல நல்ல அதாவது அத்தர் வியாபாரி அவரோடு நாங்கள் பழகுவதை மூலமாக அவருடைய அத்தரை வாங்காவிட்டாலும் அந்த வாசம் எங்களுக்கு கிடைக்கும் அதே போன்றும் கொல்லனிடத்தில் பழகுவதன் மூலமாக என்னுடைய எங்களுக்கு நெருப்பின் மூலமாக ஆபத்துக்கள் ஏற்பட்டு விடும் அல்லது நெருப்பு ஆபத்து ஏற்படாவிட்டாலும் அந்த அந்த நாற்றம் அந்த புகையுடைய நாற்றம் எங்களை உடம்பில் படும் போன்றதான் நல்ல நண்பர்களுக்கும் கெட்ட நண்பர்களுக்குமான உதாரணம் எனவே நல்ல நண்பன் எப்போதும் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக தவறை மன்னிக்கக்கூடியவனாக குறைகளை மறைக்கக்கூடியவனாக இருப்பானோ அப்போதுதான் அவன் நல்ல நண்பனாக கருதப்படுவான் நல்ல விடயங்களின் பக்கம் வழிகாட்டக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும் நல்ல விடியங்களின் பக்கம் கெட்ட விடயங்களை அசிங்கமாக காட்டக்கூடியவனாக கெட்டதை விட்டு தடுக்கக்கூடியவனாக ஒரு நண்பன் இருக்க வேண்டும் அதுதான் உண்மையான நண்பனுடைய அடையாளமாக இருக்கிறது நல்ல நண்பனோடு பழகுவதன் மூலமாக என்னுடைய முடிவு நல்ல முடிவாக மாறும் அதே நண்பன் கெட்டதை காட்டக்கூடியவனாக மோசமான விடியங்களை காட்டக்கூடியவனாக கெட்ட கொள்கைகளின் பக்கம் வழிகாட்டக்கூடியவனாக அவன் இருந்தால் அது ஒரு மனிதனுடைய கெட்ட விடயங்களுக்கு வழிகாட்டக்கூடியவன் நல்ல நண்பனாக ஒருபோதும் இருக்க மாட்டான் அவன் அழிவின் பக்கம் செல்லக்கூடியவனாக இருப்பான் அவனோடு பழகக்கூடியவன் நாசமாகிவிடுவான் வைக்கக்கூடிய நட்பு அது அழிவுக்கு காரணமாக மாறிவிடும் நரகத்தின் பால் ஒரு மனிதன் செல்வதற்கு காரணமாக தீய நட்புக்கள் கெட்ட நட்புகள் காரணமாக ஆகிவரும் குரான் அல்லாஹால சொல்கிறான் அநியாயக்காரர்கள் நாளை மறுமையில் அவருடைய கை விரல்களை அவர்கள் கடித்து சாப்பிடுவார்கள் சொல்வார்கள் இந்த நான் ரசூஸ் அல்லாஹ் அவர்களோடு சேர்ந்திருக்கலாமே நான் இந்த இன்னாறு நண்பனாக ஆக்கியிருக்காமல் ஆக்கினது தான் நான் நரகம் வருவதற்கு காரணம் நான் கெடுவதற்கு காரணம் என்னை இவன் அல்லாவுடைய கிரை விட்டும் என்னை இவன் பாலாக்கி விட்டான் தூரமாக்கி விட்டான் இந்த நண்பனால் தான் நான் நரகத்துக்கு வந்திருக்கிறேன் என்ற அந்த நாளில் ஒரு மனிதன் சொல்வான் மனிதனை செய்தான் மனிதனை நஷ்டத்தில் ஆழ்த்தக்கூடியவனாக இருக்கிறான் எனவே அல்லாஹூத்தாலாவுடைய து அல்லாஹ் குரானில் சொல்கிறான் நல்ல நண்பர்கள் நாளை கயாமத்துடைய நாளையில் நண்பர்கள் உலகத்தில் வாழக்கூடிய நண்பர்கள் சிலர் சிலருக்கு விரோதிகளாக அந்த நாளில் இருப்பார்கள் தக்குவாதாரிகளை தவிர தக்குவாதாரிகளை தவிர நட்பின் மூலமாக ஒரு மனிதன் நரகம் செல்வதற்கு நல்ல நட்பின் மூலமாக சொர்க்கம் செல்வான் தீய நட்பின் மூலமாக ஒரு மனிதன் நரகம் செல்வதற்கு காரணமாக மாறிவிடும் எனவே ஒரு அறிவாளி தன்னுடைய தோழமை நட்பின் மூலமாக அவர் நினைக்க வேண்டும் அதை அந்த நட்பை அவர் நல்லவர்களோடு நல்ல மனிதர்களோடு அவர் வளர்த்துக்கொள்ள வேண்டும் நபி சொல்லா செல்லும் அவர்கள் சொன்னதை போல நீங்கள் பழக வேண்டுமாக வேண்டுமீனோடு பழக வேண்டும் நீங்கள் உணவளிப்பதாக இருந்த இருந்தவங்களுடைய உணவை தக்குவாதாரிகள் சா நல்லவர்கள் சாப்பிட வேண்டும் அஹமதில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதே போன்றோ என்னுடைய நட்பு அல்லாவுக்காக வேண்டியிருக்க வேண்டும் சுயநலங்களை விட்டு பாதுகாக்கப்பட்டதாக நட்பு இருக்க வேண்டும் மன உச்சைகளுக்கு தூரமாக்கப்பட்டதாக என்னுடைய நட்புகள் வளர வேண்டும் ஈமானோடு எங்களுடைய நட்பு இருக்க வேண்டும் அடுத்து சிறந்த நல்ல கொள்கை வளர்ப்பதற்கு காரணமாக என்னுடைய நட்புகள் ஆக வேண்டும் அல்லாவுடைய கட்டளைகள் நிறைவேற்றக்கூடியதாக தடைகளை விட்டு நீங்கக்கூடியதாக என்னுடைய நட்புகள் இருக்க வேண்டும் எங்களுடைய அசைவுகள் எங்களுடைய அமைதிகள் எல்லாவற்றிலும் நல்ல விடயங்கள் நல் நல்ல எங்களுடைய அசைவுகள் எங்களுடைய அமைதிகள் நல்ல விடயத்துக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் நல்லவர்களை நேசிப்பது அதிசயம் வந்திருக்கிறது புகாரி முஸ்லீம் அதிசயம் வந்திருக்கிறது அப்துல்லா மசூத் சொன்னார் ஒரு மனிதன் நபிசல்லா அலிசம் மடத்தில் வந்தார் வந்து கேட்டார் யார் ரசூல் அல்லா ஒரு மனிதன் ஒரு கூட்டத்தை நேசிக்கிறார் அவர்களோடு அவர் சேரவில்லை அவர் சொன்னார்கள் உலகத்தில் யார் யாரை நேசிப்பாரோ அவரோடு நாளை மறுமையில் அலுப்பாட்டப்படுகிறோம் நல்லவர்களை நேசிப்போம் நல்லவர்களோடு பழகுவோம் நல்லவர்களை நேசிப்பது நல்லவர்களோடு நாளை மறுமையில் சேர்ந்திருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது இன்று எங்களுடைய நட்புகளை வளர்ப்பதற்கு பல நவீன சாதனங்களை நாங்கள் காண்கின்றோம் தொலைத்தொடர்பு சாதனங்களை காண்கின்றோம் சமூக வலைதளங்களை காண்கின்றோம் இவைகளின் மூலமாக எங்களுடைய நட்புக்கள் நல்ல நட்புகளை நாங்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டும் நல்ல விடயங்களுக்கு இவைகளை பயன்படுத்த வேண்டும் சில போது இவைகள் கெட்ட விடயங்களுக்கு காரணமாக மாறிவிடும் இன்று இவ்வாறான தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இவைகள் அனைத்தும் மிகப்பெரிய ஒரு பொறுப்பை பெற்றோர்களுடைய அஹ் தோழிலே இது சுமத்தாட்டக்கூடியதாக இருக்கிறது பெற்றோர்கள் தாய்மார்கள் உளமாக்கல் தாய்கள் சமூகத்தை நல்வழிப்படுத்தக்கூடியவர்கள் இவர்கள் எல்லோரும் இந்த விடயங்களை இவ்வாறு இவ்வாறு பயன்படுத்துவது இவ்வாறான விடயங்களுடைய அழிவுகளை விட்டும் நாசகாரியங்களை விட்டும் என்ற இளைஞர்களை சிறுவர்களை எப்படி பாதுகாப்பது என்ற விடயத்திலே கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அதே போன்றோ நல்ல நல்லவர்களோடு என்னுடைய தொடர்புகளை வளர்த்துக்கொள்வது நல் அதாவது மற்றவர்களுக்கு நலவை சொல்வது அதே போன்றோ அளவுக்காக வேண்டி பாடுபடுவது இவ்வாறான நல்ல விடயங்களுக்கு சாதகமாக சந்தர்ப்பமாக சமூக வலைதளங்களை இவ்வாறான தலங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இவ்வாறான நவீன சாதனங்களை நாங்கள் பயன்படுத்திக்கொள்ள வேண்டும் நல்ல நட்புகளை வளர்த்துக்கொள்வதற்கு பயன்படுத்திக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஹத்தீப் அருள் ஹத்பாவுடைய முதல் பகுதியை பற்றி சென்று இரண்டாவது பகுதியில் அல்லாவை புகழ்ந்து நபி சொல்லா அலேஸ்லாம் அவர்கள் மீது செலவாத்து செலாம் சொல்லி அல்லாஹைய அடியார்களை நல்ல நண்பனுடைய தன்மை என்னவென்றால் அது நல்ல நண்பன் நல்ல உள்ளம் உள்ளவனாக இருக்க வேண்டும் நல்ல உள்ளத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு உலகத்திலும் பயன் பிரயோசனம் கிடைக்கும் அருமையிலும் கிடைக்கும் இப்போ கை சொல்கிறார்கள் நல்ல நண்பன் எப்படிப்பட்டவன் என்றால் நல்ல மனிதன் உள்ளம் பரிசுத்தப்படுத்தப்பட்ட மனிதனாக இருக்க வேண்டும் உள்ளம் பரிசுத்தப்படுத்தப்பட்ட மனிதன் மன உச்சைகளை விட்டும் அல்லாவுடைய கட்டளைக்கு மாற்றமான ஆசைகள் அதே போன்ற மன உச்சைகள் இவைகளை விட்டும் நீங்கியவராக அவர் இருக்க வேண்டும் அல்லாஹுக்கு மாத்திரம் செய்யக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும் அல்லாஹைய மார்க்க ரசுசலாச மார்க்கத்தை மார்க்கம் அல்லாத வேறு மார்க்கங்களை தீர்ப்பாக வழங்குவதை விட்டும் அவர் பாதுகாக்கப்பட்டு நீங்க இருக்க வேண்டும் அதே நபி நபிசதல்லாஹூ அலை அதே போன்றோ அல்லாவுடைய அன்பை பெற்றவராக அல்லாவுடைய அன்புக்கு காரணமானவராக அவர் இருக்க வேண்டும் அல்லாவுடைய நெருக்கத்தை உண்டு பண்ணுவதற்கு காரணமாக ஒரு மனிதனுடைய நட்பு ஒரு மனிதனுடைய தொடர்பு இருக்க வேண்டும் நல்ல உள்ளம் படைத்தவருடைய உள்ளம் அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள் அதேபோன்று அல்லாவை எல்லா சந்தர்ப்பத்திலும் பயப்படக்கூடியவர்களாக அதே போன்று அல்லாஹ் மீது தவக்கல் வைக்கக்கூடியவர்களாக அல்லாவின் பக்கம் மீளக்கூடியவர்களாக அவர் இருந்தால் அவருடைய இருப்பார் என்றால் அவருடைய உள்ளம் பரிசுத்தமான உள்ளமாக இருக்கும் எல்லா விடயங்களிலும் அல்லாஹுடைய பொருத்தத்தை முதன்மைப்படுத்துவது அல்லாவுடைய கோபத்தை விடுந்தூரமாகுவது இதுதான் உபூதியத் என்று சொல்லக்கூடிய அடிமைத்தனத்துடைய அடையாளமாக யதார்த்தமாக இருக்கிறது அந்த ஊதியத்தன் என்பது அல்லாவுக்கு மாத்திரம் நாங்கள் செய்ய வேண்டிய ஒன்று எனவே பரிசுத்தமான பாதுகாக்கப்பட்ட உள்ளம் என்பது அந்த உள்ளத்தில் சிறுக்கு இருக்கக்கூடாது அல்லாவுக்கு மாத்திரை விபாசியக்கூடியதாக அந்த உள்ளம் இருக்க வேண்டும் அல்லாஹ் பக்கம் மீளக்கூடியதாக இருக்க வேண்டும் அல்லாஹ் அஞ்சக்கூடியதாக அந்த உள்ளம் இருக்க வேண்டும் அவருடைய அமல்கள் அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும் அல்லாவுக்காக நேசிக்க வேண்டும் அல்லாவுக்காக வேண்டி அவர் கோவிக்க வேண்டும் அல்லாவுக்காக வேண்டி கொடுக்க வேண்டும் அவர் கொடுப்பதென்று அல்லாவுக்காக கொடுப்பார் எடு தடுப்பதென்று அல்லாவுக்காக தடுப்பார் எனவே அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் நபி சொல்லா அலுவல் சொல்லாமருக்கு மீது செலவாத்து சலாம் சொல்லுங்கள் என்று வலியுறுத்தி நீண்டதொரு துவாவை செய்து ஹத்தீப் உசாமா ஹையாத் ஹபுதால்லா அவர்கள் என்னுடைய நட்புகள் எப்படி அம வேண்டும் என்னுடைய தொடர்புகளை யாரோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்னுடைய சிறார்களை எப்படி நாங்கள் நல்ல சூழலில் வளர்க்க வேண்டும் என்ற அந்த அழகான ஹொத்பாவை முழுமையாக நிகழ்த்தி விடைபெற்று சென்றார் அடுத்ததாக நேர்களுக்கு நாங்கள் புனித மதினாமன் அவர் அவருடைய ஹொத்பாவை மொழிபெயர்க்க இருக்கின்றோம்